ரா. முருகவேல் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நாவல் எரியும் பனிக்காடு பாகம் 2. வள்ளி அம்மா அப்பாவின் நினைவுகளில் மூழ்கிப் போய் கொஞ்ச நேரம் எதையும் கவனிக்கவில்லை. சில நிமிடங்களில் பஸ்ஸின் ஓட்டத்தில் விரைந்து பின்னால் சென்று கொண்டிருந்த வீடுகளும் மரங்களும் அவள் கவனத்தை ஈர்க்கத் தொடங்கிவிட்டன. இந்த புதுமையான அனுபவம் தந்த மகிழ்ச்சி அவள் வேதனையை கூட சற்றே மறக்க செய்துவிட்டது. கோவில்பட்டி வந்து சேர்ந்ததும் சங்கரபாண்டியன் அழைத்து வந்தவர்களின் தலைகளை எண்ணி பார்த்துவிட்டு ரயில் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றான். திருநெல்வேலியிலிருந்து ரயில் மத்தியானம் வரும், அதனால இங்கே உட்கார்ந்துருங்க, என்கிட்ட சொல்லாம யாரும் எங்கேயும் போகக்கூடாது. கூட்டத்திலிருந்து சற்று தள்ளி ஒரு இளம்பெண் ஒரு இரும்பு பெட்டி மீது உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கு வயது சுமார் 18 இருக்கும். ரவிக்கை அணிந்திருந்தாள். கிராமத்து வழக்கப்படி காதுகளில் சுத்தமான தங்கத்திலான ஏராளமான வளையங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. சங்கரபாண்டியனின் இரண்டாவது மனைவி அவள் என்றும் முதல் முதலாக எஸ்டேட்டுக்கு போகிறாள் என்றும் வள்ளியிடம் ஒருத்தி சொன்னாள். சங்கரபாண்டியனை தவிர அடிக்கடி அவளிடம் சென்று பேசிக் கொண்டிருந்த ஒரு இளைஞனை சுட்டிக்காட்டி, இதுதான் வெள்ளையன், அவளோட அண்ணன் என்றாள் எஸ்டேட்டுக்கு போய் பழக்கப்பட்ட ஒருத்தி. சங்கரபாண்டியனுக்கு கீழ் அவன் கோல் மேஸ்திரியாக இருந்தான். எங்கோ புறப்படுவதற்கு தயாராக எழுந்து நின்ற சங்கரபாண்டியன், ரயில் 2 மணி நேரம் கழிச்சு தான் வருமா, ஏல வெள்ளையா இங்க வாடா என்று அழைத்தான். பக்கத்து ஹோட்டல்காரனுக்கு சோறு பொங்கி வைக்க சொல்லி கடுதாசி போட்டேன், போய் பார்த்துட்டு வரேன். இங்கே ஆளு யாரும் காணாம போயிடாம பார்த்துக்கோ. சற்று நேரம் கழித்து திரும்பி வந்த மேஸ்திரி எல்லோருக்கும் டிக்கெட் வாங்கி விட்டதாகவும் சாப்பாடு தயாராக வைக்க சொல்லி தான் போட்ட கடிதம் கிடைக்காததால் ஓட்டல்காரன் சாப்பாடு சமைக்கவில்லை என்றும் வேறு ஏதாவது ஏற்பாடு செய்வதாக கூறியிருக்கிறான் என்றும் சொல்லிவிட்டு எல்லோருக்கும் சாப்பாடு சரியாக கிடைக்கிறதா என்று பார்த்து கொள்ளும்படியும் வெள்ளையனுக்கு உத்தரவிட்டுவிட்டு தன் புது மனைவியை அழைத்து கொண்டு ஓட்டலுக்கு கிளம்பினான். அங்கே தாழ்த்தப்பட்ட சாதிகளை சேர்ந்தவர்களுக்கு பரிமாறுவதற்காக ஒரு கூரையிடப்பட்ட பகுதி இருந்தது. அதில் நுழைந்த மேஸ்திரியை ஓட்டல் முதலாளி சிரிப்புடன் வரவேற்றார். புட்டு தயாராக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் ஆளுங்க 2 பேரை புட்டு கூடையோட பிளாட்பாரத்துக்கு அனுப்பி பெரியவங்களுக்கு 2 2 புட்டும் சின்னவங்களுக்கு ஒரே ஒரு புட்டும் கொடுக்க சொல்கிறீங்களா? வரக்காப்பியும் கொடுத்து அனுப்புங்க. ஒத்தாசைக்கு வெள்ளையனை கூப்பிட்டுக்கோங்க. அப்புறம் கூலி ஆளுங்க கிட்ட என்னோட கடுதாசி கிடைக்கல, அதனால சோறு பொங்கி வைக்கலன்னு மறக்காம சொல்ல சொல்லிருங்க. இப்போ எங்கள் 2 பேருக்கும் சோறு போடுங்க. கருப்பன், வள்ளி உட்பட கூலிகளுக்கு புட்டும் காபியும் வழங்கப்பட்டது. கூலிகள் எல்லோரும் கூச்சலும் கேலியும் கும்மாளமுமாக ஒரே உற்சாகத்துடன் விழா மனநிலையில் இருந்தனர். ஆனால் கணவன் மனைவி போல் தோன்றிய இருவர் மட்டும் சுற்றி நடக்கும் எதிலும் சிரத்தையே இல்லாமல் எதையோ பறிகொடுத்தது போன்ற முகங்களுடன் ஒதுங்கி உட்கார்ந்திருந்தனர். புத்தம் புதிதாக உடையணிந்திருந்த மற்ற கூலிகளைப் போல் அல்லாமல் அவர்களது ஆடைகள் கந்தல் கந்தலாக கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தன.
இந்த இருவரும் முன்பே எஸ்டேட்டில் வேலை செய்து ஏராளமாக சம்பாதித்தவர்கள். அந்த ஆள் குடித்தும் சூதாடியும் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டான். இப்போது சாப்பாட்டுக்கே வழி இல்லாததால் சங்கரபாண்டியனிடம் கேட்டுக்கொண்டு திரும்பவும் மலைக்கு வருகிறார்கள் என்று வெள்ளையன் அவர்களது விசித்திரமான நடத்தைக்கு விளக்கமளித்தான். இப்படி கைகால்களை அசைக்க முடியாத ஆட்களை கூட்டிட்டு போய் என்ன செய்வது என்று யாரோ கேட்டார்கள். துறைகளை பற்றி உங்களுக்கு தெரியாது. மலையில் அவ்வளவு நல்ல ஆஸ்பத்திரி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுகளையெல்லாம் முதல்ல அங்கே கூட்டிகிட்டு போய் காசே இல்லாமல் வைத்தியம் பண்ணி அப்புறமா வேலைக்கு சேர்த்துக்குவாங்க. சுற்றி நின்று வெள்ளையன் உதிர்க்கும் ஒவ்வொரு சொல்லையும் ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த கூலிகள் வெள்ளைக்கார துரைகளின் இரக்க குணத்தை வியந்து வியந்து பாராட்டத் தொடங்கினர். அந்த வாயே பேசாத மனிதன் இதை கேட்டு வழக்கம்போல் தலையை குலுக்கிக் கொண்டான். ஆனால் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் உருண்டோடி ஒட்டி போயிருந்த கன்னங்களை நனைத்தன. வெள்ளையன் அவன் அருகே சென்றான். ஏல, ரொம்ப முடியலையா? சரி வா, திங்கிறதுக்கு இன்னும் ஏதாவது வாங்கித்தரேன் என்று அன்பொழுக பேசி அவனை நிலையத்திற்கு வெளியே அழைத்துச் சென்றான். கூலிகளின் பார்வையிலிருந்து மறைந்ததும் வெள்ளையனின் முகத்தோற்றம் கடுமையாக மாறியது. அந்த ஆளின் கையை மூர்க்கமாக பற்றி ஒரு முறுக்கு முறுக்கியபடி அடித்தொண்டையில் உருமினான். மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்த தொலைச்சு போடுவேன். யாருக்கிட்டையாவது ஏதாவது மூச்சு விட்ட எஸ்டேட்ல கொன்று புதைச்சு போடுவேன், புரியுதா? ரயில் வருவதை அறிவிக்கும் முதல் மணி அடித்தது. பழையபடி சாந்தமான முகத்துடன் வெள்ளையன் சுற்றி சுற்றி வந்து கூலிகளை தயார்படுத்தினான். இரண்டாவது மணி அடித்தது. தொலைவில் அடர்த்தியான கரும் பழுப்பு நிறத்தில் ஒரு புகை மண்டலம் தெரிந்தது. அது அவர்களை நெருங்கி நெருங்கி வந்தது. பெட்டியில் கூட்டம் நெறிந்தது. சிலருக்கு இடம் கிடைத்தது. மற்றவர்கள் மூட்டைகளை கீழே போட்டு அவற்றின் மீது உட்கார்ந்து கொண்டனர். சில நிமிடங்களில் திரும்பவும் மணியடித்தது. எங்கிருந்தோ கார்டு விசிலடிக்கும் ஓசை கேட்டது. ரயில் என்ஜின் ஒரு குலுக்கலுடன் கிளம்பியது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததால் எதிரெதிரே உட்கார்ந்திருந்தவர்கள் ஒருவர் மீது ஒருவர் மோதிக்கொண்டனர். இது எல்லாமே அவர்களுக்கு இன்பமாகவும் உற்சாகமூட்டுவதாகவுமே இருந்தது. விடியற்காலையில் ரயில் பொள்ளாச்சியை அடைந்தது. ஒரு ஓட்டலில் காலை உணவு முடிந்ததும் எல்லோரும் ஒரு இடத்தில் குழுமியதும் வெள்ளையன் முன்னால் வந்து நின்று ஏதோ பொதுக்கூட்டத்தில் பேசுவது போல் உரத்து பேசத் தொடங்கினான். இங்கே ஒரு கடையில் சோறு பொங்க சட்டி பானை அரிசியும் வாங்கித்தாரேன். குழந்தைங்களுக்கு ஏதாவது வேணும்னா இங்கே வாங்கிடுங்க. பொள்ளாச்சி தாண்டிட்டா நல்ல கடை எதுவுமே கிடையாது. கடையில் ஒவ்வொரு கூலிக்கும் ஒரு மண்பானையும் கொஞ்சம் அரிசியும் உப்பும் மிளகாய்களும் வழங்கப்பட்டன. சிலர் குழந்தைகளுக்கு கடலைப்பொறி வாங்கி கொண்டனர். உடல்நிலை சரியில்லாத ஆளும் அவன் மனைவியும் தேயிலை தோட்டங்களுக்கு சாமான் ஏற்றிச் செல்லும் மாட்டு வண்டிகளில் ஒன்றில் ஏற்றிவிடப்பட்டனர். மேஸ்திரி எங்க காணாமே என்றான் ஒரு கூலி.
அவர் மாட்டு வண்டியில நமக்கு பின்னாடி வந்துட்டு இருப்பாரு. இறுதி கட்டமாக ஆனைமலைகளை நோக்கிய நெடிய பயணம் தொடங்கியது. வளமான எதிர்காலம் காத்திருக்கும் ஒரு புதிய இடத்திற்கு போகிறோம் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் உற்சாகமாக நடக்கத் தொடங்கினர். போகும்போது பக்கத்துல ஒரு ஆறு இருக்கு, அங்க போய் சாப்பிட்டுக்கலாம். நடக்க நடக்க காட்டிலிருந்து வந்த கிரீச் என்ற ஓசை பெண்களை பயமுறுத்தியது. அவை வேறொன்றுமில்லை, மயில்கள்தான் காட்டில் ஒன்றை ஒன்று அழைத்து கொள்கின்றன என்று வெள்ளையன் ஆசுவாசப்படுத்தினான். நடையை தொடர்ந்த போது 10-12 மாட்டு வண்டிகள் தென்பட்டன. ஒவ்வொரு வண்டியிலும் நன்கு உடையணிந்த 4-5 ஆட்கள் சாக்கு மூட்டைகளின் மீது படுத்திருந்ததை காண முடிந்தது. அவர்கள் தோட்டங்களில் வேலை செய்யும் எழுத்து பணியாளர்கள் மற்றும் பணக்கார மேஸ்திரிகள் என்றும், நடக்க விரும்பாதவர்கள் இப்படித்தான் எஸ்டேட்டுக்கு போக வேண்டும் என்றும் வழக்கம் போல வெள்ளையன் விளக்கினான். வண்டிகளில் கூரை வரை சாமான்கள் நிறைந்திருந்ததால் அவர்கள் படுத்த நிலையிலேயே பயணம் செய்ய வேண்டியிருந்தது. வேட்டியும் சட்டையும் அணிந்திருந்த ஒரு வயதான ஆள் வண்டியில் ஏறுவதற்கு முன் வெள்ளையனை பார்த்து விட்டார். ஏலே வெள்ளையா, பெரிய பட்டாளத்தோட வர மாதிரி இருக்கு, எத்தனை கூலிகளப்பா கூட்டிட்டு வர என்றார். வெள்ளையன் திடீரென்று பணிவான தோற்றத்திற்கு மாறி குனிந்து வணங்கினான். சலாம் ஐயா, 30 கூலிங்க வர்றாங்க, எல்லாம் புது ஆளுங்க. இன்னொரு கூட்டம் இன்னும் 2 வாரத்தில் வருது. சங்கரபாண்டியன் எப்போ வரான்? பொஞ்சாதியை கூட்டிட்டு பின்னாடி வர்ற வண்டியில வராரு. எந்த பொஞ்சாதி? மூத்தவளா இளையவளா? சொத்துக்களை பார்த்துக்கிறதுக்காக மூத்தவ ஊர்ல தங்கிட்டா, இளையவளை தான் கூட்டிட்டு வராரு என்று வெள்ளையன் சொன்னதும் விடைபெறும் விதத்தில் கையசைத்து விட்டு அந்த ஆள் வண்டிக்குள் தன்னை திணித்து கொண்டார். சலாம் ஐயா. வெள்ளையன் மீண்டும் பணிவுடன் வணக்கம் செலுத்தினான். வண்டி தொடர்ந்து கடந்து போகும் வரை காத்திருந்துவிட்டு கூலிகளிடம் திரும்பினான். இவர்தான் நம்ம தோட்டத்து பெரிய காட்டு ஐயா. இங்கே எல்லாமே இவர்தான். பெரிய துறை இவர் என்ன சொன்னாலும் கேட்பாரு. நம்ம தலைவிதி இவர் கையில தான் இருக்கு. அவருக்கு கோபம் வராம பாத்துக்கணும். அப்புறம் பாருங்க, தோட்டத்துல எழுத்து வேலை செய்யறவங்களை எப்ப பார்த்தாலும் சலாமையா என்று வணக்கம் போடணும். துறையை பார்த்தா சலாம் துறைகளே என்று சொல்லி வணக்கம் போடணும். இதை மட்டும் மறந்துடாதீங்க என்று வெள்ளையன் சொன்னான். கூட்டத்தில் இருந்த யாரோ ஒருவர், எழுதுறதுக்கு தோட்டத்துல நிறைய ஆள் இருக்குமோ என்று கேட்டார். ஆமா, காட்டுல பெரிய காட்டு ஐயாவும் சின்ன காட்டு ஐயாவும் இருப்பாங்க. ஆபீஸ்ல ஒரு பெரிய ஆபீஸ் ஐயாவும் 2 சின்ன ஆபீஸ் ஐயாவும் இருப்பாங்க. ஃபேக்டரியில பெரிய டீ மேக்கர் ஐயாவும் சின்ன டீ மேக்கர் ஐயாவும் இருப்பாங்க. ஆஸ்பத்திரியில டாக்டர் ஐயா இருப்பாரு. விரைவில் அவர்கள் குழு மலைகளுக்குள் நுழைந்தது. பாதை மேலே மேலே வளைந்து நெளிந்து சென்றது. காட்டுக்குள்ள மட்டும் போயிடாதீங்க, வெள்ளையன் முன்னால் இருந்து தொண்டை கிளிய கிளிய கத்தி கொண்டே இருந்தான். காட்டுக்குள்ள சிறுத்தை புலிகளும் நிறைய மிருகங்களும் இருக்கும், கொன்னே போடும். தாகம் எடுத்தா என்கிட்ட சொல்லுங்க. சில பாதுகாப்பான இடங்கள் இருக்கு, அங்க நிக்கலாம்.
காட்டு விலங்குகளை பற்றி கேட்டு பெண்களும் குழந்தைகளும் பீதி அடைந்தனர். நிறைய மனிதர்கள் இருக்கும் இடத்திற்கு காட்டு மிருகங்கள் வராது என்று அவன் பெண்களுக்கு தைரியமூட்டினான். பக்கமாக வந்துட்டோம், கொஞ்சம் வேகமாக நடப்போம், இல்லைன்னா பொட்டக்காட்டில் ராத்திரியில் மாட்டிக்குவோம். குழந்தைகளையும் தூக்கி நடந்து களைத்து போயிருந்த பெற்றோர்களால் நிற்கவே முடியவில்லை. இறுதியில் தேயிலை தோட்டம் வந்ததும் நேராக லயனுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதில் 6 அறைகள் இருந்தன. ஒன்றில் யாரோ இருந்தார்கள். மற்ற அறைகளில் வசதிப்படி இருந்து கொள்ளும்படி வெள்ளையன் அவர்களிடம் சொல்லிவிட்டான். தரை மண்ணால் பூசப்பட்டிருந்தது. முன்பிருந்தவர்கள் அவற்றை படுமோசமான அழுக்கான நிலையில் விட்டு சென்றிருந்தார்கள். அந்த இடங்களில் ஏதேதோ பூச்சிகள் ஊர்ந்து கொண்டிருந்தன. சில கைகளில் ஏறின. ஆனால் நீண்ட நடைபயணத்தால் உடலின் கடைசி துளி சக்தியையும் இழந்து விட்டிருந்த அவர்கள் உண்டு முடித்ததும் தரையில் படுத்து உடனே உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டனர். மேலெங்கும் ஏறித்திரிந்த பூச்சிகளை யாரும் அறியவே இல்லை. தொடுவானில் சூரியன் உதயமானது. அனைவரும் இன்னும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். எந்திரிங்க, இங்க இதெல்லாம் உதவாது, பொழுது விடிகிற முன்னமே வேலையில இருக்கணும். உறக்கமே அறியாத வெள்ளையனின் குரல் வழக்கமான படபடப்புடனும் அவசரத்துடனும் அவர்களை எழுப்பியது. பழக்கப்படாத மலை பிரதேச குளிரில் நடுங்கிக் கொண்டே எழுந்து சென்று பனி போல் குளிர்ந்திருந்த ஆற்று நீரில் கை வைத்த போது உடம்பெங்கும் வலி எடுத்தது. எதிர்கரையில் தேயிலை தோட்டத்தில் இதற்குள்ளாகவே பல பெண்கள் முதுகில் கூடைகளை தொங்கவிட்டு கொண்டு வேலையில் ஈடுபட்டிருந்தனர். வெள்ளையன் எஸ்டேட் கடைக்கு அவர்களை அழைத்து போனான். கடை முதலாளி காளி செட்டியார், வெள்ளையா வந்துட்டியா? எத்தனை கூலிகளை கூட்டிட்டு வந்த? சங்கரபாண்டி எப்ப வருவாரு என்ற வழக்கமான கேள்விகளோடு வரவேற்றார். வெள்ளையன் பதிலளித்துவிட்டு ஒவ்வொரு கூலியின் பெயரிலும் ஒரு கணக்கு ஆரம்பித்து அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டான். அரிசியும் மற்றவைகளும் வாங்கி கொண்டு லயனுக்கு திரும்பியதும் அவர்களுக்கு இருப்பிடங்கள் ஒதுக்கித் தரப்பட்டன. கருப்பனுக்கும் வள்ளிக்கு மட்டும் அதே லயனில் ஒரு அறையின் ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டது. மற்றவர்கள் வேறு லயன்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அந்த குழுவைச் சேர்ந்த எந்த 2 குடும்பங்களும் ஒரே லயனில் அமர்த்தப்படவில்லை. கருப்பன் அந்த அறையை இன்னொரு குடும்பத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. அந்த குடும்பத் தலைவரின் பெயர் முத்தையா, அவன் மனைவி ராமாயி. அவர்களுக்கு 4 குழந்தைகள். மூத்தவனுக்கு ஏறக்குறைய வயது 14 இருக்கும். அடுத்த பெண்ணிற்கு வயது 12. மற்ற இருவரும் 8 வயதும் 5 வயதுமான பையன்கள். எஸ்டேட்டில் இது அவர்களுக்கு 3வது வருடமாம். முத்தையா மயிலோடைக்கு 12 மைல் தொலைவிலுள்ள ஒரு கிராமத்திலிருந்து வந்தவன் என்பது தெரிய வந்தபோது கருப்பனும் வள்ளியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இருந்தாலும் இன்னொரு குடும்பத்துடன் இந்த சிறிய அறையை பகிர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது ஏமாற்றம் அளித்தது. முத்தையா குடும்பம் இருந்த பகுதி பழைய மண்ணெண்ணெய் டின் தகரங்களாலும் ஓடை குச்சிகளாலும் தடுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டிருந்தது. கருப்பன் தனக்கு தனியாக ஒரு அறை வேண்டுமென்ற கோரிக்கையோடு வெள்ளையனை அணுகிய போது கொஞ்சம் கூட எதிர்பாராத விதத்தில் அவன் சீறி விழுந்தான். ஏல, தனியா ரூமு கேட்கிற, நீ என்ன ஜமீன்தாரா என்றவன் முத்தையாவிடம் திரும்பி, முத்தையா, இந்த ஜமீன்தார் துறைக்கு சொல்லு, தோட்டத்துல எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். யோகம் இருந்தா இன்னொரு குடும்பம் இதே ரூமுக்கு வராம இருக்கும். முத்தையா அதிர்ந்து போயிருந்த கருப்பனை சமாதானப்படுத்த முயன்றான். தோட்டத்துல எந்த குடும்பத்துக்கும் தனி இடம் தரமாட்டாங்க. இவ்வளவு ஏன், சில சமயத்துல மேஸ்திரி ரூம்ல கூட வேற குடும்பத்தையும் தங்க வச்சிருவாங்க. நாங்க வந்ததுல இருந்து இந்த அறையில தான் இருக்கோம். எப்பவும் எங்க கூட இன்னொரு குடும்பம் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு கட்டு ஓடக்குச்சியும் கொஞ்சம் மரக்கம்புகளையும் வெட்டிட்டு வந்தா அதை வச்சு எங்களுக்கு இருக்கிற மாதிரி உன் அறையையும் பிரிச்சு தட்டி அடிச்சிடலாம். உனக்கும் சங்கடமா இருக்காது. உள்ளதை வச்சு நல்லா இருக்கலாம்ல. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிரும். உனக்கு என்ன தேவைனாலும் நான் கூட இருக்கேன்டா. அன்று பகல் பொழுதில் சங்கரபாண்டியன் மேஸ்திரியும் அவன் மனைவியும் வந்து சேர்ந்தனர். மேஸ்திரி தன்னிடம் கயத்தாரில் காட்டிய அன்பை நினைத்து கொண்டு கருப்பன் அவனிடம் அதே கோரிக்கையை வைத்தான். உதவாக்கர பயல, மேஸ்திரி சீறி எழுந்தான். ஊர்ல சோத்துக்கு இல்லாம பட்டினி கிடந்தான் பாவப்பட்டு கூட்டிட்டு வந்தா குடியிருக்க பங்களா கேக்குதோ? இங்க இருக்கவன்லாம் மனுஷன் இல்லையா? எல்லாரும் மாதிரி தான் நீயும் இருக்கணும். உனக்கு மட்டும் தலையில கொம்பா முளைச்சிருக்கு. அமிலம் போல் வார்த்தைகள் வந்து கொட்ட கருப்பன் விக்கித்து போனான். இந்த ஆள்தான் தந்தையைப் போல தன்னை பார்த்து கொள்வதாக வாக்களித்தவன் என்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. திரும்பவும் அவனை சமாதானப்படுத்த முத்தையா வரவேண்டியிருந்தது. ஏ, கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கப்பா. எங்களுக்கும் முதல்ல சங்கடமா தான் இருந்துச்சு. நாளானா பழகி போயிரும்டா. முதல்ல நம்ம காட்டுக்கு போய் ஆக வேண்டியதை பார்க்கலாம் வா. கருப்பன் இந்த உதவிக்கு மனமாற நன்றி சொல்லிவிட்டு அவனை தொடர்ந்தான். வழியில் பெண்கள் தேயிலை பறித்து கொண்டிருந்த ஒரு இடத்தை கடக்க வேண்டியிருந்தது. பெண்கள் இரண்டு கைகளிலும் தேயிலைகளை பறித்து இயந்திரம் போல் முதுகுப்புறம் தொங்கிக் கொண்டிருந்த கூடைகளில் போட்டுக் கொண்டிருந்தனர். தேயிலை புதர்களின் மேல் அந்த பெண்களின் கரங்கள் இயங்கும் வேகத்தை கருப்பன் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். எல்லாரும் குளிர் எடுக்கும்னா கம்பளியை கட்டியிருக்காங்கன்னே. அப்படின்னு இல்ல, குளிருக்கும் மழைக்கும் சேர்த்து தான் கட்டுவாங்க. தேயிலை குச்சி குத்தி துணி கிழிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால வெயில் காலத்திலையும் கட்டுவாங்க. மழை காலம் தொடங்கிருச்சுன்னா யாருமே கம்பளி இல்லாம இருக்க முடியாதுடா. மீனலை முத்தலை பறிக்காதீங்க, இளங்கொழுந்து பறிக்காதீங்க. எங்கிருந்தோ மேஸ்திரி கூச்சலிடுவது கேட்டது. அவன் என்ன சத்தம் போடுறான்? கருப்பன் புரியாமல் கேட்டான். கொழுந்து இலைகளைத்தான் கிள்ளணும். நடுவுல ஒரு அரும்பு இருக்கணும். ரெண்டு பக்கமும் இலை இருக்கணும். அரும்பு ரொம்ப கொழுந்தா இருக்கக்கூடாது. இலை ரொம்ப முத்துனதாகவும் இருக்கக்கூடாது. பழுத்த இலையை பறிச்சு ஃபேக்டரிக்கு அனுப்புனா அது டீயோட தரத்தை கெடுத்துருமா. அதனாலதான் மேஸ்திரி இப்படி சத்தம் போடுறான். கொழுந்து இலை கிள்ளி முடிச்சதும் எல்லாரும் ஃபேக்டரிக்கு முன்னால் உள்ள இடத்துல அதை கொட்டி பரப்பி முத்தின இலையை தனியா பொறுக்கி எடுத்துருவாங்க. ஏறக்குறைய பாடமே எடுத்து விட்டான் முத்தையா. வள்ளிக்கு இந்த மாதிரி எல்லாம் பார்த்து பறிக்க முடியுமான்னு தெரியலன்னு கருப்பன் யோசனையோடு சொன்னான். ரெண்டே வாரம் போதும், எல்லாத்தையும் பழகிக்கலாம். பொம்பளைங்க தான் ஆம்பளைங்களை விட வேகமா கொழுந்து பறிப்பாங்க. அதனால ஆம்பளைங்களை கொழுந்துக்குள்ள அனுப்ப மாட்டாங்க. பெண்களையும் பிள்ளைங்களையும் பசங்களையும் தான் அனுப்புவாங்க. நிறைய கிள்ளுனா நிறைய சம்பளம் கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் கிள்ளுன கொழுந்தை எடை போட்டு அவங்கவங்க பேர்ல சின்ன காட்டு ஐயா எழுதி வைப்பான். ஒரு பவுண்டுக்கு 2 பைசா சம்பளம்னு ஆபீஸு கிளார்க்கு கணக்கு எழுதுவான். கருப்பன் முத்தையாவோடு காட்டுக்கு சென்று சில கொம்புகளையும் சில நாணல்களையும் வெட்டி கொண்டு வந்து முத்தையாவின் அறையை தட்டி போல் அடைத்து கயிறுகளால் கட்டினான். சங்கனும் சுப்பியும் அவர்களது ஒரு வயது குழந்தையும் சமையலறையில் குடியிருந்தனர். அவர்களுக்காக 2 அறைகளுக்கு இடையே ஒரு சிறிய நடைபாதை விடப்பட்டிருந்தது. 5 அடி நீளமும் 4 அடி அகலமும் கொண்டிருந்த அந்த சின்னஞ்சிறிய சமையலறையில்தான் அந்த குடும்பம் சமைக்கவும் படுத்துறங்கவும் வேண்டியிருந்தது. காலையில நாம எல்லாரும் பெரிய காட்டு ஐயாவை பார்க்க போறோம். நீங்க எல்லாம் நல்ல வேலைக்காரங்களா இல்லையான்னு அவர் தான் முடிவெடுக்கணும். தோதானவங்களை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புவாரு. ஆஸ்பத்திரியில டாக்டர் ஐயா எல்லாரையும் சோதிப்பாரு. நீங்க எல்லாம் நல்லா வேலை செய்யக்கூடியவங்கன்னு அவங்க சொன்ன பிறகு ஆபீஸுக்கு போகணும். ஆனா ஒரு விஷயம், பெரிய காட்டு ஐயாவோ டாக்டர் ஐயாவோ வேலை செய்ய இவர் லாயக்கில்லைன்னு சொல்லிட்டா அவங்களை பதிவு செய்ய முடியாது. அவங்க வேற ஏதாவது தோட்டத்துல வேலை தேடிக்க வேண்டியதுதான், இல்லாட்டி ஊருக்கு தான் போகணும். வெள்ளையன் அலட்சியமாக கூறினான். எவ்வளவு கூலிகளை பதிவு செய்ய வேண்டுமோ அதற்கு தக்கபடி பெரிய காட்டு ஐயாவுக்கும் டாக்டர் ஐயாவுக்கும் சங்கரபாண்டியன் மாமூல் கொடுத்து விடுவான். எனவே எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் என்று முத்தையா கருப்பனிடம் கிசுகிசுத்தான். மறுநாள் விடியற்காலையில் பெரிய காட்டு ஐயாவின் சோதனைக்கு வெள்ளையன் புதிதாக வந்தவர்களை அழைத்துச் சென்றான். மேஸ்திரியும் அவர்களோடு வந்திருந்தான். கருப்பனோடு வந்திருந்தவர்களையும் சேர்த்து மொத்தம் 40 பேர் அங்கிருந்தனர். பெரிய ஐயா வர்றார் என்று ஒரு கூலி கூவினான். உடனடியாக அத்தனை பேரும் ஒழுங்காக நின்று அவர் அருகில் வந்ததும் சலாம் ஐயா என்று வணக்கம் செலுத்தினர். சின்ன காட்டு ஐயாவும் தொப்பியை எடுத்துவிட்டு வணங்கினான். பெரிய காட்டு ஐயாவுக்கு ஒரு மேசையும் நாற்காலியும் போடப்பட்டிருந்தன. ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துவிட்டு புதிய கூலிகளை பதிவுக்கு வரும்படி அழைத்தார். சங்கரபாண்டியன் முன்னால் வந்து சலாம் ஐயா என்றான். சங்கரபாண்டியன் தான் பெரியய்யாவுக்கு அதிக மாமூல் தருபவன் என்பதால் அவனை அவருக்கு மிகவும் பிடிக்கும். வெள்ளையன் ஆண்களையும் பெண்களையும் சிறுவர்களையும் தனித்தனி வரிசையில் நிற்க வைத்தான். ஒவ்வொருத்தர் பேரா சொல்லு, வெள்ளையனிடம் சொன்னார். வெள்ளையன் ஒவ்வொரு பேராக அழைத்தான். வள்ளி அழைக்கப்பட்டாள். வள்ளி குழப்பமடைந்து முந்தானையால் முகத்தை மறைத்து கொள்ள முயன்றாள். முன்னால வா, நான் ஒன்றும் தூக்கிட்டு போயிட மாட்டேன். தாங்க முடியாமல் கருப்பன் முன்னால் வந்தான். ஐயா, அவ என் பொஞ்சாதி, பேரு வள்ளி. யார் இந்த நாயி? ஐயா வெடித்து சீறி எழுந்தார். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, கேட்டா மட்டும்தான் பேசணும். வெள்ளையன் கருப்பனை மீண்டும் வரிசைக்கு தள்ளிக்கொண்டே இறைந்தான். அதே நேரம் சங்கரபாண்டியன் முன்னால் வந்து நிற்கும்படி வள்ளியிடம் கூச்சலிட்டான். அட, யார் அவ, தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அழகு முகத்தை காட்ட வெக்கப்படுறா போலிருக்கு என்றார் ஐயா. கோபத்தில் கொதித்து போய் முன்னால் பாய்ந்தடித்த கருப்பனை மற்ற கூலிகள் தடுத்து பிடித்து கொண்டனர்.
இந்த மாதிரி கேலி கிண்டலெல்லாம் இங்கே வழக்கமாக இருக்கிறது தான். ஏதாவது பிரச்சனை பண்ண ஐயா உன் பேரை பதிவு செய்ய மாட்டாரு. அப்புறம் திரும்பி லைனுக்கு போனால் மேஸ்திரி எலும்பை எண்ணிடுவான் என்று எச்சரித்தனர். கேங்கில் வேற ஏதாவது வள்ளி இருக்காளா? ஐயா மேஸ்திரியிடம் கேட்டார். ஒரு பெரிய வள்ளியும் சின்ன வள்ளியும் இருக்காங்க. அப்போ இவ பேரு சீதான்னு வச்சுக்கலாம். பெரிய ஐயா ஒவ்வொரு கூலியையும் இதே போல விசாரித்து கூலிகளின் பட்டிகளை வெள்ளையனிடம் கொடுத்து அவர்களை மருத்துவ பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அழைத்து போகச் சொன்னார். அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்ட இடம் மருத்துவமனை என்று அழைக்கப்பட்டாலும் மாட்டுத் தொழுவத்தைப் போல்தான் இருந்தது. டாக்டர் என்று அழைக்கப்பட்டவர் அதற்கான எந்த தகுதியையும் பெற்றவர் அல்ல. மருந்துகளை பற்றி ஏதோ கொஞ்சம் கற்றுக்கொண்டிருந்தார். கூலிகளை ஒவ்வொருவராக அழைத்து ஸ்டெதஸ்கோப்பை வைத்து பார்த்தும் கண்களையும் நாக்கையும் சோதித்து பார்த்தும் பெரியய்யா அனுப்பியிருந்த காகிதங்களில் தனது குறிப்புகளை எழுதினார். சோதனை முடிந்தவுடன் குறிப்புகளை வெள்ளையனிடம் ஒப்படைத்தார். வெள்ளையன் கூலிகளை திரும்பவும் லயனுக்கு அழைத்து வந்துவிட்டு அலுவலகத்திற்கு போக தயாராக இருக்கும்படி சொல்லிவிட்டு சென்றான். மதிய உணவிற்கு பிறகு அவர்கள் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை எதிர்பார்த்த கருப்பன் மூன்றே மூன்று சிறு அறைகளையும் பின்புறம் ஒரு திண்ணையையும் மட்டும் கொண்ட அலுவலகத்தை பார்த்து வியப்படைந்தான். இந்த முறை சங்கரபாண்டியனும் அவர்களோடு வந்திருந்தான். பெரியய்யா வெளியே வந்து வெள்ளையனிடம் கூலிகளை வழக்கம் போல் 3 வரிசைகளில் பெண்கள் முதலிலும் ஆண்கள் இரண்டாவதாகவும் சிறுவர் சிறுமிகள் மூன்றாவதாகவும் வரிசையில் நிற்கச் செய்யும்படி கூறினார். சில நிமிடங்கள் கழித்து ஒரு தலைமை எழுத்தாளருடன் ஒரு பொது மேலாளர் வராண்டாவிற்கு வந்தார். அங்கிருந்த அத்தனை பேரும் சலாம் துரைகளே என்று வணக்கம் செலுத்தினார்கள். துரை உட்கார்ந்ததும் சங்கரபாண்டியன் முன்னே வந்து தாழ குனிந்து வணங்கி நின்று சலாம் துரைகளே என்றான். சலாம் சங்கரபாண்டி, எத்தனை கூலிகளை கூட்டிட்டு வந்திருக்க? 40 துரைகளே, இன்னும் 30 பேர் அடுத்த மாதம் வருவாங்க. பெண்களின் வரிசை மீது கண்களை ஓடவிட்ட துரை தான் தேடிய செல்லம்மாளை அழைத்தான். செல்லம்மாள் முன்பே எஸ்டேட்டில் வேலை செய்தவள். ஊரிலே போய் ரொம்ப தடிமனிசி ஆயிட்டா? துரை அவள் கன்னங்களை கிள்ளினான். அந்த பெண்ணின் பெற்றோர் அங்கேயே இருந்தாலும் கூட வாயை திறக்க துணியவில்லை. பிறகு அவளது சம்பளம் பதிவு செய்யப்பட்டது. இறுதியில் வள்ளியின் பெயர் அழைக்கப்பட்டது. உன் பேர் என்ன? சீதா. கல்யாணம் ஆச்சுதா? வள்ளி முணுமுணுத்தது யார் காதிலும் விழவில்லை. துரை தாடையை பிடித்து முகத்தை உயர்த்தினான். கருப்பன் பொறுத்து கொள்ள முடியாமல் முன்னே பாய்ந்தான்.
துரையின் முகம்
கோபத்தில் இரத்தச் சிவப்பாக மாறியது. சல்லி நாயே என வசவுகள் மழையென பொழிந்தது. சங்கரபாண்டியன் முன்னே ஓடி வந்து கருப்பனுக்கு ஒரு அறை விட்டு கழுத்தை பிடித்து தள்ளிவிட்டான். துரை, நல்ல கூலிகளை கூட்டிட்டு வந்திருக்க, உன்னோட ஆள் எனக்கு வேண்டாம், கூட்டிட்டு போ என்று கர்ஜித்து விட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். திடீரென்று திரும்பிய மேஸ்திரி கருப்பன் மேல் பாய்ந்து முஷ்டியால் சரமாரியாக குத்தத் தொடங்கினான். வள்ளி கதறி அழத் தொடங்கினாள். உன் வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத, எத்தனை செலவு பண்ணியிருக்கேன், பதிவு மட்டும் பண்ணல உன்னை கொன்னு இங்கேயே புதைச்சிடுவேன். புதிய கூலிகள் மேஸ்திரியை அமைதிப்படுத்தி அழைத்துச் சென்றனர்.
வள்ளியோடு அறைக்கு திரும்பிய கருப்பன் அழுது விம்மத் தொடங்கினான். வள்ளியாலும் அழுகையை அடக்கி கொள்ள முடியவில்லை. முத்தையாவும் அவன் மனைவியும் வேலையிலிருந்து வந்ததும் கருப்பனுக்கும் வள்ளிக்கும் நேர்ந்ததை அறிந்து கொண்டனர். எங்களுக்கு இந்த இடம் பிடிக்கல, வெள்ளைக்கார துறைங்க அன்பானவங்க தங்கமானவங்கன்னு மேஸ்திரி சொன்னான். ஆனா நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி தெரியல. மேஸ்திரி கூட இங்க வந்த பின்னாடி ஆளே மாறிட்டான். ஒரு வருஷம் முழுக்க இவங்க கிட்ட வேலை செய்யவே முடியாது, ஊருக்கு போறோம்னு நாளைக்கு சொல்ல போறேன் என்றான் கருப்பன். ஊரை விட்டு வரும்போது மேஸ்திரி கிட்ட பணம் ஏதாவது வாங்கினியா? சங்கன் கேட்டான். மேஸ்திரி பணம் கொடுக்கல, ஆனா வெள்ளைக்கார துறையோட ஏஜென்ட்னு ஒருத்தங்கிட்ட 40 ரூபா வாங்கினேன். அப்போ உன்னை போக விட மாட்டாங்க, முதல்ல பணத்தை கொடுத்துட்டு போனுதான் மேஸ்திரி சொல்லுவான். அதோட திரும்ப போகிறதுக்கு பணத்துக்கு என்ன பண்ணுவ? சங்கன் கேட்டான். நாங்க நடந்தே போயிடுவோம், சாப்பாட்டுக்கு வழியில பிச்சை எடுத்துக்குவான் கருப்பன் சொன்னான். இந்த மாதிரி பேசி பிரயோஜனமே இல்லை. 40 ரூபாயை திருப்பி தராம மேஸ்திரி ஒன்ன போகவே விட மாட்டான். அப்படியே ஒரு வேளை இந்த எஸ்டேட்லேருந்து தப்பிச்சு போகணும்னு நினைச்சாலும் கூலிக்காரக தப்பிச்சு ஓடிடக்கூடாதுன்னு துறைமாறு ஆள் வச்சிருக்கிறாங்க. எஸ்டேட்லேருந்து பாஸ் இல்லாமல் வாரவங்களை பிடிச்சு வேற ஆளுக பாதுகாப்போட திரும்பவும் எஸ்டேட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அப்படி பிடிபட்டுட்டா அப்புறம் உனக்கு நரகம்தான். இதுக்கு முன்னால் ஓடிப்போன எத்தனையோ கூலிக்காரங்களை மேஸ்திரி அடிச்சே கொன்னு இருக்காங்க தெரியுமா? தயவு செஞ்சு இங்கிருந்து ஓடி போகணும்னு மட்டும் நினைக்காத. பேசாம எஸ்டேட்டை விட்டு போற நினப்பை விட்டுட்டு கடன் அடைக்க வழியை பாரு. ஒரு மாசத்தை ஓட்டிட்டானா அப்புறம் பழகிரும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் கருப்பனை தேற்றினார்கள். 2-3 மாசத்துக்குள்ள கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு ஓடி போயிடணும், எனக்கு இந்த இடம் பிடிக்கல, கருப்பன் புலம்பினான்.